திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா பவிதா, வயது இருபத்தி ஆறு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பிகாம் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங்கில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் வருமானம் வரதா, இருபதாயிரம் முப்பதாயிரம் வருமானம் வரதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது, வீடு மட்டும்தான் இருக்குது, நில வசதியெல்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பிரிஞ்சு தான் தனிமையில் தான் இருக்காங்க. இவங்க வந்து சொந்தமாக வேலைக்கு போயிட்டு பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய மணமகன் நாசம் நல்லவராக இருக்கணும், எந்த குறையும் இல்லாத என்னை வச்சு பார்த்துக்கணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க சேலத்தில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் தமிழில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா சௌமியா, வயது இருபத்தி எட்டு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி. இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் வரதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா வசதி எதிர்பார்ப்பெல்லாம் அந்தளவு இல்லைங்க. சொந்தமாக வீடும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அவ்வளோ ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கோம். ஏதோ வரக்கூடிய மணமகன்க தான் என்ன நல்லா பார்த்துக்கணும், கொஞ்சம் வசதியானவராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இரண்டாவது திருமணம் தான். இவங்க வந்து முதலே வந்து திருமணம் செஞ்சு அவங்க வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடிக்கல, இவங்க சரியில்லை அப்படின்ட்டு சொல்லி விவாகரத்து கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து இப்போ தனிமையில் தான் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். இவங்க சொந்த ஊர் வந்து தூத்துக்குடின்னு சொல்லியிருக்கிறாங்க.